நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் ட்ரிபிள் எஸ் கார். இவங்கக்கிட்ட கார்ஸ் ரொம்ப குவாலிட்டியாகவும் ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிளாகவும் இருக்குது. உங்ககிட்ட ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ இருக்கா, எடுத்துகிட்டு வாங்க, மீதி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் location Chennai Bangalore highways near Hyundai showroom, Alamelu Rangapuram. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. ட்ரிபிள் எஸ் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி Maruti Eeco Sports five star variant, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், பெட்ரோல் வித் சிஎன்ஜி வர டைப். நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, new leather seat covers, A C, touch screen music system, எக்ஸ்ட்ராவாக அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்காங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப தெளிவாக குவாலிட்டியாக இருக்குது. ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எங்கேயுமே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. ரொம்ப நல்ல வண்டி, கண்டிஷன் வண்டி வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியோட price five lakhs ten thousand, ஐந்து லட்சத்தி பத்தாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்காக ஸ்பெஷல் ப்ரைஸாக பண்ணி தரலாம். கால் பண்ணும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள், உங்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க. ட்ரிபிள் எஸ் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ரெனால்ட் லாட்ஜி, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், டீசல் இன்ஜின், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டயர்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. இந்த வண்டியோட features power steering, power windows, original leather seat covers, A B S brake, air bags, touch screen music system இருக்குது. வண்டியில் எந்த குறையுமே இல்லை, ரொம்ப கண்டிஷனாக குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஐந்து லட்சத்தி இருபதாயிரம், five lakhs twenty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக்கு கூட கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு தெளிவாக குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் ஐந்து லட்சத்தி இருபதாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, உங்ககிட்ட ஒரு ஐம்பதாயிரரூபா இருந்தால், ஒரு லட்ச ரூபா இருந்தால் போதும், மீதி இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். ட்ரிபிள் எஸ் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி அர்டிகா, ஒரு தரமான குவாலிட்டியான நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. டீசல் இன்ஜின், ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Z D I top end model, insurance முடிஞ்சிருச்சு. டயர் சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குது. இந்த வண்டியோட features power steering, power windows, mirror adjustment, original leather seat covers, A B S brake, air bags, steering audio control, company music system, front top A C, rear top ஏசின்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் எல்லாமே ஒர்க்கிங்கில் எல்லாம் குவாலிட்டியாக இருக்குது. வண்டி ஒரிஜினல் கண்டிஷனில் அப்படியே அப்படியே இருக்குது. இந்த வண்டியோட price five lakhs seventy five thousand, ஐந்து லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக்கு கூட்டிகிட்டு வந்து கூட செக் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு கேரண்டியான வண்டி.
ட்ரிபிள் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட features power steering, new leather seat covers, touch screen music system, A C, five star variant. வண்டி ஷோரூம் கண்டிஷன் மாதிரி அப்படியே குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு குறையுமே இல்லாமல் ரொம்ப தெளிவாக குவாலிட்டியாக கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் நாலு லட்சத்தி இருபத்தைந்து இருபதாயிரம், four lakhs twenty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்காக ஸ்பெஷல் ரேட்டாக பண்ணி தரலாம். கால் பண்ணும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்ல மறந்துடாதீங்க. உங்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.